நண்பர்கள் தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இசாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்ட விவகாரம் நாடு முழுவதும் உலகம் முழுவதும் பாரிய விடயமாக பரவி இருக்கிறது. இலங்கையிலே அது பாரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இசாரா செவ்வந்தி எவ்வாறு கைது செய்யப்பட்டார் என்ற விடயம் பலருக்கும் கேள்வியாக இருக்கும். அவர் எங்கெங்கெல்லாம் சென்றார் என்ற விடயங்கள் இருக்கிறது. அந்த கணேமுல்ல சஞ்சீவின் கொலை இடம்பெற்று நான்கு நாட்கள் இலங்கையிலே தரித்திருக்கிறார். இலங்கையிலிருந்து அவர் எவ்வாறு சென்றார் என்ற விவரங்கள் பரவலாக பரவி இருக்கின்றது. ஒரு முக்கியமான செய்தியும் வந்திருக்கிறது. அவர் ஒரு வாக்குமூலத்தை வழங்கியிருக்கிறார். அதாவது இசாரா கைது செவ்வந்தி என்பவர் பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி புதுக்கடை நீதிவான் இலக்கம் ஐந்திலே கணேமுல்ல சஞ்சீவ் கொலை செய்யப்பட்டார். கெகல்பத்ர பத்மே உள்ளிட்டவர்களால் திட்டமிடப்பட்டு மிக நேர்த்தியாக கொலை செய்யப்பட்டார். ஒரு சட்டத்தரணி போன்று ஒருவர் வேடமணிந்து வந்திருந்தார். அவரோடு சட்டத்தரணிக்கு உதவியாளர் போன்று இசாரா செவ்வந்தி வந்திருந்தார். இசாரா செவ்வந்தி அந்த கணேமுல்ல சஞ்சீவை கொலை செய்த நபரோடு நெருக்கமாக இருந்து அவருக்கு துப்பாக்கிகள் வழங்கி அவரை வழிநடத்தியிருக்கார் நேர்த்தியாக. பாருங்க நண்பர்களே, இப்படி அவர்கள் திட்டமிடுகிறார்கள். அதாவது இலங்கையிலே பல்வேறுபட்ட எத்தனையோ எத்தனையோ புலனாய்வு குழுக்கள் இருக்கின்றன. இராணுவம், போலீசார் உள்ளிட்ட பல்வேறு நபர்களையும் வைத்துக் கொண்டு இந்த கொலைகள் இடம்பெற்றிருக்கிறது. அப்ப கொலைகள் நடந்த விஷயம் தெரிஞ்ச விஷயம் இருந்தாலும் எப்படி அவர் வெளிநாடுகளுக்கு நேபாளத்துக்கு தப்பிச் சென்றார்? அதே போல அவர் ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார் வாக்குமூலத்திலே, தான் கைது செய்யப்படுவதை உணர்ந்ததாக தெரிவித்திருக்கிறார். என்ன விடயங்கள் சொல்லி விரிவாக பார்க்கலாம். அதாவது கொலை இடம்பெற்று இருநூற்றி முப்பத்தி ஏழு நாட்களின் பின்னர் தான் நேற்றைய நாளிலே அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பார்க்கலாம் நண்பர்களே, அவர் விடயத்தை சொல்லியிருக்கார். முக்கியமான வாக்குமூலம் ஒன்று. பேலியகொட குற்றப்பிரிவின் இயக்குனர் உதவி போலீஸ் கண்காணிப்பாளர் ரோஹன் ஒழுகல என்பவர் தன்னை கைது செய்வார் என்பதை அவர் நிச்சயமாக தெரிந்திருந்தார். தான் ஏற்கனவே கைது செய்யப்படுவார் என்பதை மிக நேர்த்தியாக தெரி அறிந்திருந்தார் செவ்வந்தி. அதே போல செவ்வந்தி நேபாளத்துக்கு சென்று ஏழு மாதங்கள் கடந்திருக்கிறது. பிப்ரவரி பத்தொன்பது கொலை இடம்பெற்றது. ஏழு மாதங்கள் கடந்த பின்பு இலங்கைக்கு வர விரும்பியதாக தெரிவித்திருக்கிறார். இலங்கைக்கு வர விரும்பிய பொழுதும் அவருக்கு அங்கு நேபாளத்திலே மன அழுத்தம், மனச்சோர்வு ஏற்பட்டிருக்கிறது, ஒரு அலுப்பு ஏற்பட்டிருக்கிறது. நாங்கள் இலங்கைக்கு வந்தார் என்று யோசித்த பொழுதும் இலங்கையில் கைது செய்யப்படுவேன் என்பதை மிக நேர்த்தியாக அறிந்து அவர் வராமல் இருந்திருக்கிறார். அது ஒரு விடயம். அத்தோடு இந்த கைது செய்யப்பட்ட அறுவரிலே கண அதாவது செவ்வந்தி உட்பட ஆறு பேர் கைது செய்தார்கள். அதிலே ஒருவர் சரியாக செவ்வந்தியை ஒத்த ஒருவர், ஒரு பெண்மணி, யாழ்ப்பாணத்தை சார்ந்தவர். அந்த பெண்மணியின் பெயரில் தான் ஆவணங்களை பெற்று அவரை பல்வேறு துபாய் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளுக்கு கடத்துவதற்கு திட்டமிட்டிருந்தார்கள். இந்த நிலையில்தான் மிக நேர்த்தியாக பேலியகொட குற்றப்பிரிவின் இயக்குனர் உதவி போலீஸ் கண்காணிப்பாளர் ரோஹன் ரோஹன் ஒழுகல என்பவரின் திட்டமிடலிலே மிக நேர்த்தியாக கைது இடம்பெற்றிருக்கிறது. பாருங்கள் நண்பர்களே, இந்த முக்கியமான செய்தியை செவ்வந்தி தெரிவித்திருக்கிறார், தான் கைது செய்யப்படும் என்பதை அறிந்ததாக. அதே போல அவர்கள் எப்படி இவர் செவ்வந்தி நாடு கடத்தி நாடு கடத்தப்பட்டார், நாடு கடந்தார் என்ற விடயங்களை நாங்கள் வடிவாக பார்க்கலாம். அதாவது இசாரா செவ்வந்தி சரியாக நேபாளத்தின் காத்மண்டிலிருந்து சரியாக பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவிலே இருக்கின்ற பக்தபூர் மாவட்டம் என்ற இடத்திலே திப்போஸ் திப்போஸ் பூங்காவிற்கு அருகிலே, அதாவது திப்போஸ் பூங்கா என்று சொல்லப்படுகின்ற பூங்காவிற்கு அருகிலே மிக ஒரு ஆடம்பரமான செல்வாக்குமிக்க இல்லத்திலிருந்து தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதற்கு இலங்கை குற்றப்புலனாய்வு பிரிவினர், அதே போல இலங்கை காவல்துறையினர், அதே போல பேலியகொட குற்றப்பிரிவின் இயக்குநர் உள்ளிட்ட பல்வேறுபட்ட நபர்களும், அதே போல இன்டர்போல் என்று சொல்லப்படுகின்ற சர்வதேச போலீசாரின் உதவியோடு, நேபாளம் போலீசாரின் உதவியோடு தான் இந்த கைது இடம்பெற்றிருக்கிறது. அப்ப பாருங்க, செவ்வந்தி இந்த கொலை சம்பவம் இடம்பெற்ற கையோடு அந்த கொலை செய்யப்பட்டவர் கைது செய்யப்பட்டார். அது அந்த கொலை கொலையை மேற்கொண்ட நபர் கைது செய்யப்பட்டார். ஆனால் செவ்வந்தி தான் நீண்ட காலமாக தேடப்படும் இருநூற்றி முப்பத்தி ஏழு நாட்களாக ஏறத்தாழ தேடப்பட்டிருக்கிறார். தேடப்பட்ட அடிப்படையிலே அவர் கொலை இடம்பெற்ற உடனடியாக அவர் சென்ற இடம் வடிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அவர் சென்ற இடம் யாழ்ப்பாணம். அப்ப யாழ்ப்பாணத்திற்கு சென்று நான்கு நாட்கள் தரித்திருந்திருக்கிறார். யாழ்ப்பாணத்திலே நான்கு நாட்கள் இருந்த அவரை ஜி கே பாய் என்று சொல்லப்படுகின்ற அவர்தான் சரியாக அவர் இலங்கையிலிருந்து கொண்டு சென்றிருக்கிறார். அந்த நான்கு நாட்கள் இலங்கையிலே தரித்திருந்த செவ்வந்தி யாழ்ப்பாணம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகள் ஊடாக இந்தியாவிற்கு ஜி கே பாய் என்று சொல்லப்படுகின்றவர், அவர் யாழ்ப்பாணத்தை சார்ந்தவராக இருக்கிறார். கெஹல்பத்ர பத்மையோடு மிக நெருக்கமாக செயற்படுகின்ற ஒருவராக இருந்தவர், பாதாள உலகை சார்ந்தவர். அப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் ஜி கே பாய் என்று சொல்லப்படுகின்ற ஊடாக அவர் இந்தியாவுக்கு செல்லப்பட்டிருக்கிறார். இந்தியாவிலே சென்று மூன்று வாரங்கள் தரித்திருந்திருக்கிறார். மூன்று வாரங்கள் தரித்திருந்து ரயில் ஊடாக ஏழு நாட்களின் பின்னராக நேபாளம் சென்றுள்ளார். இந்தியாவுக்கு சென்று உடனடியாக நேபாளம் செல்லவில்லை. மூன்று வாரங்கள் தரித்திருந்து ஏழு நாட்கள் ரயில் ஊடாக நேபாளம் சென்றிருக்கிறார். நேபாளம் சென்று வாழ்ந்து வந்த நிலையில் இந்த அறுவரை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். நண்பர்களை பாருங்க, செவ்வந்தி டஃப் கொடுத்த ஒரு ஆளாக இருந்தார். நீண்ட நாட்களாக கைது செய்யப்பட முடியாது என்று சொல்ல கருதப்பட்டார். அதே நேரம் வெளிநாடுகளிலிருந்து அண்மை காலத்திலே கைது செய்யப்பட்ட பதினெட்டாவது நபராக செவ்வந்தி காணப்படுகிறார். நண்பர்களே பாருங்கள், என்னதான் சொன்னாலும் இது இலங்கை போலீசார கெட்டித்தனமா, இன்டர்போலோட கெட்டித்தனமா, நேபாள கெட்டித்தனமா என்னதான் இருந்தாலும் ஒரு பழமொழி இருக்கு, உப்பு திண்டவன் தண்ணி குடிச்சு தான் ஆவான் என்று சொல்லி. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இந்த செவ்வந்திக்கு சரியான அடி விழுந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இதே போல இது மாத்திரமல்ல, இவர்களோடு பல்வேறுபட்ட வலை வலையமைப்பை இவர்கள் நேர்த்தியாக திட்டமிட்டிருக்கிறார்கள். பாருங்கள் நண்பர்களே, இலங்கையில புலனாய்வு பிரிவு மிக வேகமாக மிக சிறப்பாக வேலை செய்ததுன்னு சொல்கிறார்கள். வேலை செய்கிறது. நீங்கள் ஒரு சின்ன விடயத்தை செய் ஒரு நினைவேந்தலை செய்து பாருங்கள். தமிழர்கள் தமிழர் தாயங்களில் ஒரு புத்தக வெளியீடுகளை செய்து பாருங்கள். உங்களை ஓடி பிடித்து தேடி வருவார்கள். உங்களை மோப்பம் பிடித்து உங்கள் தொலைபேசிக்கு அழைப்பு வரும். ஒருவரை நீங்கள் இந்தியாவோ இல்லை ஒரு நாடிலிருந்து ஒருவரை அழைத்து ஒரு சொற்பொழிவு செய்து பாருங்க. உடனடியாக உங்கள் தொலைபேசி புதிய இலக்கம் என்று சொன்னாலும் உங்களோட அழைப்புக்கு உங்களோட தொலைபேசிக்கு அழைப்பு வரும். ஆனால் இவ்வாறுபட்ட இருந்த இவர்கள் எப்படி செவ்வந்தி காணாமல் போனார் என்று சொன்னால் இது இவர்களுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் இடம்பெற்றதா என்றால் கேள்விதான்.
அப்ப இலங்கையில புலனாய்வு பிரிவு இறுக்கமாக இருக்கு, போலீசார் இறுக்கமாக இருக்கார், இராணுவத்தினர் இறுக்கமாக இருக்கிறார்கள், குற்றப்புலனாய்வு திணைக்களம் வேகமாக செயற்படுகிறது என்று சொன்னாலும் செவ்வந்தி இருநூற்றி முப்பத்தி ஏழு நாட்கள் மறைந்திருக்கிறார் என்ற விடயம் ஒரு பாரியதொரு கேள்விப்பொருளாக, ஒரு அச்சுறுத்தலாகத்தான் இருக்கிறது. நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கும் அச்சுறுத்தலாக இருக்கிறது. கொலை இடம்பெற்று நான்கு நாட்கள் இலங்கையில் இருந்திருக்கிறார். இருந்து ஜி கே பாய் என்று சொல்லப்படுகின்ற ஒருவர் ஊடாகத்தான் அவர் பாருங்கள் மூன்று வாரங்கள் இந்தியாவிலே போய் தரித்திருந்திருக்கிறார். அதன் பின்னர் ஏழு நாட்கள் பயணம் ஊடாக நேபாளம் சென்று சரியாக இருநூற்றி முப்பத்தி ஏழு நாட்கள், இன்னும் ஒரு சொற்ப நாட்கள் போயிருந்தால் ஒரு வருஷம் ஆயிருக்கும். அப்ப இப்படியெல்லாம் இவர்கள் இந்த வேலைகளை செய்கிறார்கள். அதே போல இந்த கொலைக்கு முக்கியமாக துப்பாக்கியை வழங்கியவர் மன்னம்பேரி, மானம்பேரி என்று சொல்லப்படுகின்றவர். இவர் யார் என்று சொன்னால் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் உள்ளூராட்சி மன்ற வேட்பாளராக இருந்தவர். இவர்கள் எல்லாமே ஒரு ஒரே நெட்வொர்க் கூட தான் பயணித்திருக்கிறாங்க. நான் கடைசி காலத்தில் நாங்கள் மிக அண்மையில் படிச்சி படிச்சிருந்தோம், கேட்டிருந்தோம், வாசிச்சிருந்தோம், பார்த்திருப்போம் செய்திகளூடாக. மித்தனி கஜ்ஜா என்று சொல்லப்படுகின்ற ஒருவர், அருணசாந்த விதான என்று சொல்லப்படுகின்ற நபர், மிக அண்மையிலே ரகர் வீரர் அவரின் தாசி அதாவது தாஜுதீனின் கொலை வழக்கில் கூட அதற்கு தான் தான் துப்பாக்கி வழங்கியிருக்கிறார் என்ற விடயத்தை சொல்கிறார். அப்ப பாருங்க, இன்றைக்கு நேற்றவர்கள் இந்த பயணிக்கவில்லை. மிக நேர்த்தியாக திட்டமிட்டு மிக நீண்ட காலமாக மஹிந்த ராஜபக்ஷ சார்ந்த அரசாங்கத்தோடு பயணித்திருக்கிறார்கள். அப்ப இந்த விடயங்கள் இப்பொழுது அம்பலமாயிருக்கிறது. இந்த முக்கியமான ஏற்கனவே தான் கைது செய்யப்படுவேன் என்பதை மிக நேர்த்தியாக இசாரா செவ்வந்தி அவர் மிக நேர்த்தியாக அறிந்திருந்தார். என்ன சொன்னாலும் சொல்வார்கள், உப்பு திண்டவன் தண்ணி குடித்தான் ஆக வேண்டும் என்று. எவருக்கும் மறைக்கலாம், இயற்கைக்கும் வரலாற்றுக்கும் மறைத்துவிட முடியாது என்ற உண்மை இதன் மூலம் வெளியாகி இருக்கிறது. இதன் மூலம் கெட்டதை செய்பவர்கள் கெட்டுத்தான் போவார்கள், நல்லதை செய்பவர்கள் நன்றாக வாழ்வார்கள் என்ற சிந்தனையை நாங்கள் இந்த செய்திகள் ஊடாக எடுத்துக்கொள்ளலாம். எது எவ்வாறு நடந்தாலும் எங்களுக்கு தேவையான நல்ல விடயங்களை எடுத்துக்கொள்ளலாம். நாமும் நல்லவர்களாக வாழ்வோம் நண்பர்களே. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நான் உங்கள் செந்தூரன். நன்றி, வணக்கம்.